Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
Vellaiyan கடந்து வந்த பாதை. ஒரு பக்கம் உழைப்பு, மறுபக்கம் நெருப்பு. அண்ணாச்சி விட்டு போயிட்டீங்களே. சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் உடல்நலக் கோளாறு காரணமாக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். நுரையீரல் தொற்று காரணமாக கடந்த 3ஆம் தேதியிலிருந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னதாக கடந்த 3ஆம் தேதி உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் அவர் சென்னை அமைந்தகரை நெல்சன் மாணிக்கம் சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆரம்பத்தில் சாதாரண வார்டில் அனுமதிக்கப்பட்ட அவர் கடந்த 5ஆம் தேதி முதல் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டு மருத்துவர்கள் குழுவினர் அவருக்கு சிகிச்சை அளித்து வந்தனர். தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள அவரை மருத்துவ நிபுணர்கள் கண்காணித்து சிகிச்சை அளித்து வந்தனர். எனினும் அவரது உறவினர்களும் குடும்பத்தினரும் மீண்டும் வெள்ளையன் மீண்டு வருவாரென எதிர்பார்த்து காத்திருந்தனர். ஆனால் அனைவரது எதிர்பார்ப்பையும் பொய்யாக்கிவிட்டு அவர் மருத்துவ சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது மறைவை அடுத்து வணிகர் சங்க கொடிகள் அனைத்தும் அரைக்கம்பத்தில் பறக்கவிட அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவரது மறைவுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ரா முத்தரசன் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், வெள்ளையன் தமிழ்நாடு முழுவதும் உள்ள வணிகர் நலனுக்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு சாதனை படைத்தவர். தாராளமயம், தனியார் மயம், உலகமயம் என்ற நவதாராளமய பொருளாதார கொள்கைகளை எதிர்த்து சமரசம் காணாத போராட்டம் நடத்தியவர். வணிகம் தொடர்பான அரசின் வரி விதிப்பு கொள்கைகள் வணிகர்களை தாக்காமல் இருக்க கேடயமாக செயல்பட்டவர். நாட்டின் குடிமக்களின் பொது சொத்தான பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயப்படுத்துவதையும் சில்லறை வணிகத்தில் அந்நிய முதலீட்டை அனுமதிக்க ஒன்றிய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளை கடுமையாக எதிர்த்து போராடியவர். இடதுசாரி கட்சிகளோடும் ஜனநாயக சக்திகளோடும் இணைந்து செயல்பட்டவர். வணிகர் நலன்களை பாதுகாக்கும் போராட்டத்தில் விவசாயிகள் பேராதரவை திரட்டியவர். அவரது மறைவு வணிகர்களுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஏற்பட்ட பேரிழப்பாகும். அவரது மறைவுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது என குறிப்பிட்டுள்ளார். தா வெள்ளையன் மறைவுக்கு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் விக்ரமராஜா இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர் கூறியிருப்பதாவது, தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் வெள்ளையனின் இழப்பு வணிகர்களுக்கு பேரிழப்பாகும். வணிகர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வரும் தலைவராக அவர் இருந்தார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழக முதல்வர், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா, அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இது குறித்து அவரை பின்தொடர்பவர்கள் சமூக வலைதள பக்கத்தில் கூறுகையில், வணிக கடவுளாக திகழ்ந்த தா வெள்ளையன் அண்ணாச்சி அவர்கள் இயற்கை எய்தினார். அவருடைய பேரிழப்பு அனைத்து வியாபாரிகளுக்கும் பெரிய இழப்பு. இரவு பகல் பாராமல் அவர் வீட்டில் தூங்கியதை விட காரில் தூங்குவதுதான் அதிகம். அந்த அளவிற்கு அவர் வியாபாரிகளுக்காக அவரை அர்ப்பணித்தார். அவருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் என பதிவிட்டுள்ளார்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.